மாணவர்களின் கல்விக்கடன் 48.95 கோடி தள்ளுபடி, தமிழக அரசு அறிவிப்பு. கல்விக்கடனை வசூலிக்க இயலாத காரணத்தால் தள்ளுபடி செய்வதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இத்தனி கோடி ரூபாய் 1972லேருந்து 2003 வரையும் படிச்சிருப்பாங்க இல்லையா, எஜுகேஷனல் லோன் வாங்கி அவங்க எல்லாருக்கும் தள்ளுபடி செய்கிறாங்க போல். அதில் ஏதோ ஒரு சில காஸ்ட்டுக்கு மட்டும் போட்டிருக்காங்க. ஆதி திராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்துவ ஆதி திராவிடர் மாணவ மாணவிகளுக்கு 48.95 கோடி வந்து தள்ளுபடி செய்கிறாங்களாம். அதே போல் 2003லேருந்து 2010 வரையுமே வந்து எஜுகேஷனல் லோன் வாங்கி படித்தவங்களுக்கு நிலுவைத் தொகை கூட தள்ளுபடி செஞ்சு இத்தனை கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்குது. மேலும் மருத்துவம் சார்ந்த படிப்புக்கு வழங்கப்பட்ட கல்விக் கடனை வசூலிக்க இயலாத காரணத்தால் தள்ளுபடி செய்வதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. கல்விக் கடன் வழங்கப்பட்ட மாணவர்கள் தொடர்பான ஆவணங்கள் இல்லாததால், நபர்களை அடையாளம் காண முடியாததால் தள்ளுபடி செய்யப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. 48.95 கோடியை சிறப்பினமாக கருதி முழுவதுமாக தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதெல்லாம் படிக்கிறப்ப எனக்கு சிரிப்பு தாங்க வருது. ஒரு நல்லா படித்த பசங்க அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும். அவங்க எஜுகேஷனல் லோன் வாங்கியிருக்காங்கன்னா அதை அடைக்க பார்க்கணும். அவங்க கட்டாமல் ஏமாற்றிருக்காங்க, அதை இந்த அரசும் வந்து தள்ளுபடி செய்யுது. இது வந்து எவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியர். அந்த பேட்சில் படித்தவங்களாம் இப்போ எந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த எஜுகேஷனல் லோன் வாங்குறதே இந்த மாதிரி அரசு வந்து தள்ளுபடி செஞ்சிடும் சொல்லிட்டு தான். நான் படித்தப்ப என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, அந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பாலாம் நல்ல சம்பளம், நல்ல வந்து வக்கனையாக தான் இருந்தாங்க. ஆனாலுமே அவங்க வந்து எஜுகேஷனல் லோன் தான் எடுத்தாங்க. அப்போ நான் கேட்பேன் அவங்ககிட்டலாம், என்ன ஆண்டி உங்களுக்கு என்ன எஜுகேஷனல் லோன் வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லையேன்னா, அப்போ சொல்லுச்சுங்க, இந்த மாதிரிலாம் எஜுகேஷனல் லோன் தான்ப்பா எடுக்கணும், அப்போ தான் நாளைக்கு வந்து கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணும் அப்படின்னு. இப்போ எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இன்றைக்கி நான் இவ்வளோ மெரிட்டில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாயா பெய்யா எல்லா ஸ்காலர்ஷிப்க்கும் வந்து பிச்சை எடுக்காத குறையா வந்து அப்ளை பண்ணி வாங்கி அதில் நான் படித்து முடித்தேன். ஒரு சிலர் நான் மெரிட்டில் படித்தேன்றது வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இவன் ஓசியில் படிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்களும் வந்து இருக்காங்க. என் காது பட பேசியிருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மெரிட் ஸ்காலர்ஷிப்லாம் வாங்கியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ இந்த நியூஸ் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. அப்போ எல்லாருமே வந்து ஓசியில் தானே படிச்சிருக்கானுங்க. இவனுங்க படித்தது ஓசியா, நான் படித்தது ஓசியா? அந்த கேள்வி வருமா? இந்த மாதிரி வந்து ஆவணங்கள் வந்து வச்சு தேடுறப்ப ஆளுங்களை கண்டுபிடிக்க கூட முடியலையாம். நான் வந்து எஜுகேஷனல் லோன் போட்டப்ப எனக்கு கன்சிடர் பண்ணி கொடுக்க கூட இல்லை தெரியுமா? எஸ்பிஐயில் அவ்வளோ அவதூறு பேசினாங்க. மவுண்ட் ரோட்டில் இருக்க அந்த ஹெட் ஆஃபீஸ் அது என்னன்னு தெரியல, அங்கே கூப்பிட்டு ஒரு லேடி அந்த அளவுக்கு அவமானப்படுத்துச்சு. உங்கள் அம்மாவுக்கு சம்பளம் 2000 ரூபான்னு போட்டிருக்க, வாடகை வீட்டில் இருக்கீங்க, எப்படி வந்து குடும்பம் நடத்துகிறீங்க, நீ எல்லாம் இன்ஜினியரிங் படிக்கலான்னு யார் எழுதா, இப்படியெல்லாம் பண்ணி நிஜமாவே எனக்கு கஷ்டம் இருக்கவன் ஓகேவா, அந்த மாதிரி இருக்கப்ப நானாக அந்த எஜுகேஷனல் லோன் கூட எடுத்து நான் இந்த கசினுக்கு தான் கொடுத்து தொலையணும்னு நினச்சேன். அதுவுமே இன்டென்ஷன் தப்பு தான். ஆனால் எனக்கு அப்போ நான் சிரிச்சுட்டு நான் வெளியில் வந்தேன். நீ கொடுக்கலன்னா நான் என்ன படிக்காமையே போயிட போகிறேன், நான் உருப்படாமல் போயிட போகிறேன், எனக்கு ஆல்ரெடி மெரிட் ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்குது, நான் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நான் இந்த கடனை வாங்கி வேறு யாருக்காவது கொடுத்து உதவலான்னு நினச்சேன். வேறு யாருக்காவது கிடையாது, என் கசினுக்கு. அவங்க அப்போவே 2 லட்சம் ரூபாய்க்கு 40,000 ரூபாய் வட்டி கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்னால் வந்து பொறுத்துக்கிட்டு இருக்க முடியல. இன்றைக்கி 25 லட்சம் ரூபாய் கடனாளியாக உட்கார வச்சுட்டாங்க, ஏமாற்றிருக்காங்க. என் கசினும் கசினோட ஹஸ்பண்ட் என்னை ஏமாற்றிருக்கான். இந்த கவர்மெண்ட்டு, இந்த SBI எல்லாருமே என்னை வந்து ஹராஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு எஜுகேஷ்னல் லோன் கொடுக்காம ரிஜெக்ட் பண்ணுறது எவ்வளவோ பரவாயில்ல, என்னை கூப்பிட்டு வச்சு என் அப்ளிகேஷனை எடுத்து அதில் 1008 கேள்வி கேட்டு என்னை அசிங்கப்படுத்தி, என்னுடைய பெற்றவங்களை அசிங்கப்படுத்தி, என்னை வந்து நீ எல்லாம் இன்ஜினியரிங் படிக்கலன்னு யார் எழுதான்னு சொன்ன அந்த பொம்பளை ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அந்த மூஞ்சு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த பொம்பளை சொன்ன வார்த்தைங்க ஞாபகத்தில் இருக்குது. டிசர்விங் கேண்டிடேட்ஸ்க்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து எஜுகேஷன் லோன் கொடுக்கறதுக்கு வக்கில்லாத ஒரு பேங்க்கில் டிசர்விங் பீப்புளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாத ஒரு உலகத்தில் இன்றைக்கி வந்து எவன் எவனோ வக்கனையாக லோன் போட்டுட்டு படிச்சுட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சேர்த்துட்டு எங்கேயாவது செட்டில் ஆகிருப்பான். அவனுங்களுக்கு இவனுங்க தள்ளுபடி பண்ணுறானுங்க. எவ்வளோ கோவம் வருது தெரியுமா இந்த நியூஸ்லாம் பார்க்குறப்ப, எரிச்சலாக இருக்குது. படித்த படிப்புக்கு அர்த்தம் கிடையாது. அப்போ எல்லாரும் வந்து ஓசியில் தான் படிச்சிருக்குதுங்க. இவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து சம்பாதிச்சு சாப்பிட்றாங்கன்னா அந்த சோறு கூட ஒட்டக்கூடாது. மனசு அந்த அளவுக்கு வந்து வேதனைப்பட்டு நான் சொல்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் கூட உலகத்தில் இருக்க தான் செய்யுது. எரிச்சலாக இருக்குது இந்த மாதிரிலாம் நியூஸ் பார்க்குறப்ப. அப்போ என்னுடைய ஃப்ரெண்டோட அம்மாங்க சொன்ன மாதிரி தானே ஆச்சு. கடைசியில் எஜுகேஷன் லோன் எடுக்கிறதே நான் கடைசியில் வந்து கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணிவிடும், ஓசியில் படிக்க வச்சிடலாம், பிள்ளைங்களை ஓசியில் படிக்க வச்சுட்டா அதுங்களுக்கு நல்லா லாபம்தான். இப்படியெல்லாம் கூட ஒரு பொழப்பு பொழைக்கணுமா? பிச்சை எடுத்து பொழைக்கலாம் இதுங்களாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு நிஜமாகவே கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவணும். அவங்களுக்கு அம்மா அப்பா வந்து வருமானம் இல்லைன்னாலும் அந்த பிள்ளைங்க மேலே கான்ஃபிடென்ட்டில் கவர்மெண்ட்டும் இந்த பேங்க்கும் வந்து லோன் கொடுக்கணும். கொடுக்கல, என்னை அவமானப்படுத்தினாங்க. இன்றைக்கி நான் வந்து கஷ்டப்பட்டு நான் என்னுடைய சொந்த உழைப்பில் முழுக்க முழுக்க நான் வந்து எந்த எஜுகேஷனல் லோன் இல்லாமல் மெரிட்ஸ் அண்ட் ஸ்காலர்ஷிப்பில் நான் படித்து முன்னுக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து 25 லட்சம் ரூபாய் நான் வந்து கடனை வாங்கி கொடுத்துறீங்க. எனக்கு எந்த ப்ரூஃபும் இல்லாமல், அதே பேங்க்கு எந்த ப்ரூஃபும் இல்லாமல் லோன் வாங்கிக்கிறீங்களா, லோன் வாங்கிக்கிறீங்களா, தினமும் 10 லட்ச ரூபாய் வேணுமா, 7 லட்ச ரூபாய் வேணுமா, 1 லட்ச ரூபாய் வேணுமா, 3 லட்ச ரூபாய் வேணுமா கெஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. இப்படி எனக்கு ப்ரீ அப்ரூவ்ட் ஆஃபர் கொடுத்த அந்த பேங்க்கு தான் என்னை ஒரு காலத்தில் வந்து என்னை அவாய்ட் பண்ணுச்சு.
எஸ்பிஐயில் கிரெடிட் கார்டில் நான் லோன் எடுத்திருக்கேன், அதெல்லாம் எனக்கு எந்த ப்ரூஃப் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. அப்போ அதே எஸ்பிஐ தானே எனக்கு எஜுகேஷனல் லோன் வந்து என்னை கூப்பிட்டு வச்சு அங்கே எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்துச்சு அந்த பொம்பளை. நீ எல்லாம் இன்ஜினியரிங் படிக்கலான்னு யார் எழுதாவும்? புறம்போக்கு பொம்பளை. இவெல்லாம் பேங்க்கு வேலை கிடைக்கலன்னு யார் எழுதா? பேங்க் எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணி வந்தாங்கன்னா பெரிய விஷயம் தான், அதை அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஆனால் அந்த இடத்துல உக்காந்ததுக்கப்புறம் என்ன திமிர், என்ன ஆணவம், என்ன அகம்பாவம். ஒரு ஸ்டேட் பேங்க் எம்ப்ளாயி, அதுவும் அந்த மவுண்ட் ரோட்டில் இருக்க அந்த ஆஃபீஸில் இருக்க அந்த புறம்போக்கு பண்ணாட அந்த பொம்பளை தேவரடியாளுக்கு கண்டிப்பாக வந்து சம்பளம் எவ்வளவோ இருக்கும். 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே 2 லட்சம் ரூபாய்லாம் வாங்குறவங்க இருக்காங்க. இவ்வளோ சம்பளம் வாங்கிக்கிட்டு ஒரு டிசர்விங் பீப்புளுக்கு ஒரு லோன் கேட்டால் கொடுக்காத ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னங்க நியாயம்? அநியாயமாக இல்லை இருக்குது. நியாயத்தை பற்றி அநியாயத்தை பற்றியெல்லாம் பேசி தான் ஆகணும். அந்த புறம்போக்கு பொம்பளை முகம் கூட ஞாபகம் இல்லை, அந்த புறம்போக்கு தேவரடியாளோட பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து வக்கனையாக இருக்கவங்களுக்குலாம் லோன் கொடுத்துட்டு கடைசியில் தள்ளுபடி பண்ணுறாங்களாம். இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. நான் இதில் ஏதாவது சொன்னது தப்புன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி வந்து வக்கனையாக இருக்கவங்களாம் லோன் போட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து லோன் வந்து தள்ளுபடி பண்ணுற கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன தான் சொல்லணும்? தப்பு இல்லையா? எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு வட்டியோடலாம் வசூல் பண்ணணும். அப்படி வசூல் பண்ணியிருந்தாங்கன்னா நான் சபாஷ்டா அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோட டேக்ஸ் எல்லாம் இல்லை இப்படி வீணாக போகுது. இதில் வேற இந்த வாட்டி 12 லட்சம் ரூபாய் வரையும் வந்து இன்கம் டேக்ஸ் கட்ட வேணாமா. கவர்மெண்ட்டுக்கு வருமானமே இல்லாமல் போய் தொலைய போகுது. கடைசியில் எல்லாத்தையும் வந்து ரேட்டெல்லாம் கூட்டி தொலைய போகிறாங்க. எல்லாரும் வந்து கஷ்டப்பட போகிறீங்க. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இப்படி எதுக்கு குறைக்கணும்? அதுக்கப்புறம் எல்லா ரேட்டும் எதுக்கு ஏற்றணும்? அதுக்கப்புறம் டாலருக்கு 100 ரூபா 150 ரூபா ஆனால் கூட என்ன சொல்கிறது, ஃப்யூச்சரில் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு டாலரு 52 ரூபாய் இருந்த காலம் போய் டக்குன்னு 87 ரூபா 90 ரூபான்னு வந்துடும் போல். எங்கே போகுதுன்னு தெரில நம்ம நாடு.